பெரியார் படம் திறந்ததெல்லாம் கூட முக்கியம் இல்லை. அதுல நன்றாக உன்னிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், இந்த பெரியார் படம் ஆர்ட் டைரக்டர் என்ன பேரு, ஆர்ட் டைரக்டரோட பேர் சொல்லுவாங்க. அந்த பேரை சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபர், அவர் வந்து சினிமால எல்லாம் செட்டு போடுறவர், அவருடைய பேரை சொல்லி அவர் வரைந்த படம் அப்படின்னா நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதற்குரிய சிறப்பு வந்து ஒரு சிறந்த ஆர்ட் டைரக்டர் தோட்டத்தரணி இருக்காரு, அவர் இருக்காரு, இவர் இருக்காரு, அவர் பண்ணாரு அப்படின்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு செட்டு போடுவார், பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அப்போ என்ன எழுத சொல்ல வர்றாங்கன்னா, மொய் எழுத போகிறது பெரிய அமௌண்ட்டு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் மூலமாக உங்களுக்கு செய்தி அனுப்புகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, கடையில் வாங்கின பேப்பராக இருந்திருந்ததுன்னா 10 ரூபாய், இல்லை 100 ரூபாய், 1000 ரூபாய், 500 ரூபாய், ஒரு சாதாரண ஃபோட்டோவாக இருந்தால் 500 ரூபாய்.
யாரும் கேள்வி கேட்டக்கூடாது.
இந்த குறிப்பிட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் இதை வரைந்ததால் எத்தனை லட்சம் கிளைம் பண்ண போகிறாங்கங்கிறது என்னைக்கு இருந்தால் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா ஒரு நாள் வரும். அப்போ வந்து நீங்கள் மலைத்து போய் விடாதீர்கள். காரணம் என்னன்னா, அவர் சொன்ன தகவல்லையே ஒரு குறுந்தகவலாக இவர்தான் வரைந்தார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், நாங்கள் பில்லு வைக்க போகிறோம்.